ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். நல்லா பாவம் சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க அணுவை நினச்சிட்டு. இப்போ என்ன பண்ணுறது, அவங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு பண்ணிட்டாங்களே, அபிக்கு கூப்பிட்டு பேசுங்களேன் அப்படின்னு ராகவ்கிட்ட ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு ராகவ் கெஞ்சுறாங்க. எல்லாம் என் நேரம்டா உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிடுமுஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபி நான் ஏன் வரணும், இந்த சிடுமுஞ்சி எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணி இப்படி கூப்பிட்றானே அப்படின்னுட்டு பின்பக்கம் போகிறாங்க. வேற வழி இல்லாமல் இன்னைக்கு பதில சொல்லிட்டு வந்துடணும் அப்படின்னுட்டு அங்கே போனால் ரெண்டு பேருக்கும் சரியான வாக்குவாதம் நடக்குது. எங்கள் அக்கா மனசில் உங்கள் தம்பி இல்லை போதுமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுனேன் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிச்சயத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா நிச்சயத்துக்கு தடபுடல் நடக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுறாங்க. அப்படியே அழகாக பொண்ணு வந்து நிற்கிறாங்க. அப்படியே மாப்பிள்ளைக்காரர் நல்லா ஜொல்லு விழுகிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆனால் அனு வந்து பேசாமல் அப்படியே நிமிராமல் இருக்கிறாங்க. மாப்பிள்ளைக்காரர் என்ன பண்ணுறாங்க, நான் அனு கூட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லாமல் எல்லாரும் போய் பேசுமா அப்படிங்கிறாங்க. அனு து குனிஞ்சதெல்லாம் நிமிராமல் நிற்கிறாங்க. உங்களை எனக்கு பிடிச்சிருக்காங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அனு ஆனால் அதை வேணான்றாங்க. இதை கல்யாணத்தன்னைக்கு கொடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. வாங்க மறுக்கிறாங்க. இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, பரவாயில்லையே, நல்ல குணத்தோடு இருக்கீங்களே, சரிங்க பரவாயில்லைங்க, நான் கல்யாணத்தன்னைக்கு உங்களுக்கு இதை ஆசையாக போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருது. கிளம்பி போகிறாங்க. வெளியில் நின்றுட்டு பொண்ணுக்கிட்ட அப்படியே ஜொல்லு வழிஞ்சிக்கிட்டே நிற்கிறாங்க மாப்பிள்ளை. ஆனால் நிமிந்து பார்க்காம இருக்காங்க. அங்கே திண்ணையில் உட்காந்துருக்குறாங்க ராகவ், ஆகாஷ், தாத்தா பாட்டி. டேய் இங்கே பாருடா, அனு நிமிந்தே பார்க்காம இருக்கு, அவள் மனசில் இஷ்டமே இல்லைடா அப்படின்னு ராகவ்கிட்ட சொல்கிறாங்க. ராகவ் வந்துட்டு ஐயோ ஏன்டா நீ இப்படி படுத்தி எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆனாலும் பாசமாகவும் பாவமாகவும் பார்க்குறாங்க ஆகாஷை. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் நல்லபடியாக நம்ம நிச்சயம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் கல்யாணத்தை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதுடா, அவ்வளோதான்டா உன் காதல் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. மாப்பிள்ளைகிட்ட பேசலாமே, நீ நினச்சா முடியும் ராகவ், பேசுங்களேன் அப்படின்னு. எப்படிடா மாப்பிள்ளைகிட்ட போய் ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி என் தம்பிக்கா, என் தம்பியோட உண்மையான காதலுக்காக நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மொதல் காரு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது காரு மாப்பிள்ளை போகிற காரு கரெக்டாக ஆகாஷ் ராகவ் நிற்கிற இடத்துக்கிட்ட நின்றுது. எடுக்க முடியாமல் ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. ரிப்பேர் பார்க்குறாங்க, முடியலை. ராகவ் போயிட்டு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படிங்கிறாங்க. சரிங்க சார், ரொம்ப thanks sir, பாருங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ரிப்பேர் பார்த்து முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைகிட்ட ராகவ் இருந்துட்டு நீங்கள் வந்து ரா ரவி ராகவேந்தர் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் தான் அப்படிங்கிறாங்க. உங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, உங்களை பார்ப்பேன் நான் நினைக்கவே இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படி மாப்பிள்ளையும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு. இருந்தாலும் ரவி ராகவேந்தர் எப்படி வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் இல்லையா, நல்லா பேசுகிறாங்க சந்தோஷமாக. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு ராகவ் ஆரம்பிக்கிறாங்க. காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? காதலை பற்றி ஏன் சார் திடீர்னு கேட்குறீங்க? காதல் நல்ல ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் இப்போதைக்கு அணு மேலே காதலில் இருக்கார் இல்லையா, அதனால உடனே ராகவ் சொல்கிறாங்க, உங்கள் அணுவும் என் தம்பியும் உண்மையாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க ராகவ். உடனே அந்த மாப்பிள்ளைக்காரருக்கு அதிர்ச்சி ஆகிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏங்க ஒரு பொண்ணை பற்றி தப்பாக சொல்கிறோன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, வீட்டுக்காண்டி சூழ்நிலைக்காண்டி அந்த பொண்ணு சரின்னு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆமாம் அதான் அணுக்கு வந்து நல்லாவே பேச மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணாலும் சரியாக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் தாங்க தயவு செஞ்சு மனசு வைக்கணும், ஒரு காதல் ஜோடியை பிரிச்சிடாதீங்க அப்படின்னு ராகவ் தர லெவலுக்கு இறங்கி கெஞ்சுறாரு தம்பிக்காண்டி.
உடனே சரின்ட்டு நான் பார்க்குறேங்க கூடிய சீக்கிரம் என்ன பண்ணலான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மாப்பிள்ளை அப்படி சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அண்ணா கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளைக்காரர் நிறுத்திடுவார் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.